அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு பதிவு ரொம்ப விசேஷம்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ஆடி முதல் வெள்ளியை பற்றி ரொம்ப சிறப்பு பதிவுன்னு சொல்லலாங்க. நாளைக்கு பதினெட்டாம் தேதி ஏழாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆடி வெள்ளியோட வாழ்த்துக்கள். அதோடு ஆடி வெள்ளினாலே சொல்லவே வேண்டாம் இல்லையா, அம்மன் வழிபாட்டிற்கு பஞ்சமே இருக்காது. அதில் ரொம்ப முக்கியமானது தாம்பூலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி கொடுத்துக்கிறது. ஸோ உங்கள் எல்லாரையும் நான் பார்க்க முடியாது, பார்த்தது இல்லை இல்லை இருந்தாலும் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நான் என் சார்பாக இந்த மங்கள பொருள்களை இன்றைக்கி விர்ச்சுவலி இந்த பதிவின் மூலமாக உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டிங்கன்னா எனக்கு நான் ஏற்றுக்கிட்டேன் கார்த்திகா எனக்கு அழகாக சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறந்துடாமல் இந்த பதிவை லைக் பண்ணிட்டீங்கனாலும் நீங்கள் தாம்பூலம் ஏற்றுக்கிட்டு தான் நான் நினச்சிக்கிறேன். நான் இந்த பதிவோட கமெண்ட்ஸுக்கு கீழே உங்களுடைய ஒரு மனசார நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இறைவனை வந்து வேண்டி அம்மன் கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் இந்த பதிவின் கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. அடுத்தாப்புல முதல்ல மங்கள பொருள்கள் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் முதல்ல, அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா நாளை வரக்கூடிய ஆடி வெள்ளியில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். எல்லாருக்குமே தெரியும், அம்மன் வழிபாடு தான் நம்ம நாளைக்கு பண்ண போகிறோம். அதில் மிக முக்கியமாக சில தீபங்கள், மூணு முக்கியமான தீபங்கள் இருக்குது. அதை ஏற்றுவது எப்படி, அதை ஏன் ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாட்டிற்கு நீங்கள் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. மாதுளை முத்துக்கள் வந்து மகாலட்சுமிக்கும் அம்பிகைக்கும் ரொம்ப பிரியமானதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு இருந்தால் எடுத்து உதிர்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது முதல் விஷயம், வெள்ளிக்கிழமை அப்படின்னாலும் பௌர்ணமி அப்படின்னாலும் இந்த தீபந்தான் முதல்ல வந்து நிற்கிறது. அதுதான் உப்பு தீபம்னு சொல்லுவோம் நம்ம. இந்த உப்பு தீபத்தை நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமையாக முதல் வெள்ளியாக இருக்கிறதுனால முதல்ல உங்கள் வீட்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போவும் போல் நம்ம ரெண்டு விளக்கு, குத்து விளக்காக இருக்கட்டும், ஐந்து முகங்கள் ஏற்றி வச்சுருங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, கை விளக்கு, மண் அகல் விளக்கு, அப்புறம் குலதெய்வ கலச சொம்பு விளக்குன்னு நம்ம சொல்லுவோம். இந்த வேப்பில் வச்சுருக்கேன் இல்லையா, இதுதான் குலதெய்வ கலசம். இது எப்படி தயார்படுத்தணும்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு கொடுத்துட்டேன். உங்களுக்கு நீங்கள் இன்னும் அந்த பதிவு பார்க்கலன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த பதிவை பாருங்கள். பார்த்துட்டு இந்த குலதெய்வ கலசம் தயார்படுத்தி அதுலேயும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது உப்பு விளக்கு. உப்பு விளக்கு உங்களுக்கு தெரியும், நான் பல வருடங்களாகவும் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்கிறேன். சுத்தமான உப்பு அன்னைக்கு போய் காலையில் வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம ஏற்றினாலும் சரி, இல்லை ஏற்கனவே நம்ம கைப்படாமல் எடுத்து வச்சுருந்தாலும் சரி, அந்த உப்பு எடுத்துக்கோங்க. அழகாக இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்துலேயோ இல்லை பீங்கான் பாத்திரத்துலேயோ உப்பு நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு, நல்லெண்ணெய், நெய் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு திரி போட்டுட்டு ஒரு தீபம் ஏற்றி அம்மனுக்கு முன்னாடி வச்சுருங்க.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருடைய வீட்லேயும் நம்ம எப்பவும் வெள்ளி விளக்கு இல்லை சாதாரணமாக ஒரு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோம். அப்படி ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தெய்வீக நறுமண பொடியை ஒரு சிட்டிகை போட்டு ஏற்றி வச்சிருங்க. இந்த தெய்வீக நறுமண பொடியில் பார்த்தீங்கன்னா தன ஆகர்ஷணம், தெய்வத்தினுடைய அனுகிரகம், அதோடு இல்லத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தையும் வெளியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதை மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய சக்தி இருக்குது. இந்த தன ஆகர்ஷணம் தெய்வீக நறுமண லக்ஷ்மி பொடியை விளக்கில் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. நிறைய போடக்கூடாது, ஒரு சிட்டிகை சேர்த்திங்க அப்படின்னாலே போதுமானது. இந்த தெய்வீக பொடியை நீங்கள் ஒரு சிட்டிகை சேர்த்துட்டீங்க அப்படின்னாலே போதும், வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா கோவில் மாதிரி ஒரு ஒரு நறுமணம் கிடைக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தெய்வீக நறுமண பொடி கண்டிப்பாக சேர்த்து இந்த ஆடி மாதம் முப்பது நாளும் விளக்கு ஏற்ற தவறாதீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வீடு கோவிலாகும், இதில் மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருங்க. பஞ்சகவ்ய விளக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, வாங்கியாவது ஏற்றுறதுக்கு பாருங்கள், ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலாவது. இந்த தெய்வீக நறுமண பொடி போட்டு விளக்கு ஏற்றணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தெய்வீக நறுமண பொடி வந்து நம்ம லட்சணம் ஸ்டோர்லேருந்து நானே என் கைப்பட இருபத்தி ஏழு மூலிகைகள் சேர்ந்த பொருள்களால் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இது ரெண்டு வருஷமாக நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எல்லாரும் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. அந்த பொடி வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த பொடி வச்சு இந்த தெய் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் WhatsApp Link கொடுக்குறேன். தெய்வீக நறுமண பொடி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனுடைய மாற்றம் உங்களுக்கு மிக விரைவிலேயே தெரியும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியே சென்று இல்லத்தில் பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை இருந்தாலுமே அதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த தெய்வீக நறுமண பொடி யூஸ் பண்ணி எனக்கு வந்து வருமானம் கூட ஓரளவுக்கு வந்து நிறைய வந்திருக்கு, சேமிப்பாக நிறைய பணம் மாறி இருக்கு, செலவு குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அது கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு அது அப்படியே நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த தெய்வீக நறுமண பொடி போட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். அடுத்தது எப்போ விளக்கு ஏற்றினாலும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வெள்ளி விளக்கு ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை கீழே தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கை அமர்த்தி விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள். மாற்றங்கள் அப்படின்றது உடனே நான் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு எனக்கு நடக்கும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்க்கவே கூடாது. பொறுத்துருங்க, காலம் சரியாக கனியும் பொழுது உங்களுக்கு அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். ஆடி வெள்ளி அப்படின்னாலே அம்மனை வந்து கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். அதுலேயும் முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னா அதை நம்ம எப்படி அம்மனை வந்து அலங்காரம் பண்ணி தூப தீபம்லாம் காண்பிக்கணும்னு பார்த்துக்கோ. தூபம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த மூலிகை நறுமண பொடி.
மன்னிச்சிருங்க, மூலிகை சாம்பிராணி. இந்த மூலிகை சாம்பிராணி கொண்டு தூபம் போட்டும் கூட பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க வந்து அந்த ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மன திருப்தியை வந்து நம்ம கொண்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த மூலிகை சாம்பிராணி பற்றியும் கேட்டிருந்தீங்க. இந்த மூலிகை சாம்பிராணியும் லக்ஷணம் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ஆடி மாதத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பொருட்கள், அதாவது மூலிகை சாம்பிராணி, அதுக்கப்புறம் இந்த தெய்வீக நறுமண பொடி, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பித்தளை சாமான் வந்து நல்லா பளிச்சுன்னே இல்லைன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது ஒரு பொருள், அந்த பொருள் வந்து கடையில் கிடைக்குதுன்னு சொல்லி ஈஸியாக வாங்கி அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அந்த பொருள், அதாவது நம்ம நிறைய பேர் பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு அதுதான் பயன்படுத்துகிறோம். அதை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா பித்தளை சாமான் சீக்கிரமாக கருக்க ஆரம்பிச்சிடும். அதை செய்யாதீங்க. லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூஜை சாமான்லாம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்காக பவுடர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பவுடர் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பித்தளை சாமான்களும் பளபளன்னு பளபளன்னு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் இதை என்கிட்ட கிலோ கணக்கில் கூட வாங்கிட்டு இருக்காங்க ரெகுலராக. ஸோ இந்த தெய்வீக நறுமண பொடி தான் நான் சொல்லியிருந்தேன், விளக்கில் போட்டு ஒரு சிட்டிகை தீபம் போட்டு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி. இப்போது ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்கள் எல்லாருக்கும் ஒரு காம்போவாக வந்து இந்த மூலிகை சாம்பிராணி, தெய்வீக நறுமண பொடி, அதுக்கப்புறம் நம்ம பூஜை சாமான் தேய்க்கக்கூடிய பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து லக்ஷ்ணாத்ரின்னு நான் பேர் வச்சுருக்கேன். ஸோ இந்த மூணு பொருள்களும் பார்த்தீங்கன்னா இப்போ காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னா நீங்கள் தனித்தனியாக இதெல்லாம் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுடைய விலை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய். இப்போ நீங்கள் காம்போவாக வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருள்களுமே வந்து நான் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். ஃபைவ் ஃபிஃப்டின்றது இந்த பொருளை நீங்கள் கையில் வாங்கி அதை பயன்படுத்தும் பொழுது அதற்கான வர்த்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ கம்மியான ப்ரைஸ் அப்படின்னு. ஸோ தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா two fifty two fifty two fifty மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஆனால் அதை வந்து நான் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் இப்போ ஆடியில் காம்போ ஆஃபராக கொடுத்துட்ருக்கேன். இந்த மூலிகை சாம்பிராணி, தெய்வீக நறுமண பொடி, அதுக்கப்புறம் லக்ஷ்ணாத்ரின்னு சொல்லக்கூடிய இந்த பூஜை சாமான் தேய்க்கக்கூடிய பவுடர். ஸோ இதை நீங்கள் உடனே வந்து ஆர்டர் பண்ணி அவைல் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் இது. கண்டிப்பாக அதை அவைல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆடி வெள்ளியில் மறந்துடாமல் இந்த மூணு வகை தீபங்களையும் போட்டு அம்மனுடைய அருளாசியை பெற்று வழிபாடு செய்ய தவறாதீர்கள்.